தேனி மாவட்டத்தில் 4 மலை சிகரங்கள் நடுவே அமைந்துள்ள பள்ளத்தாக்குதான் megamalai. இது கடல் மட்டத்தில் இருந்து 1500 மீட்டர் உயரத்தில் உள்ளது. உயர்ந்த மலைகள், அடர்ந்த மரங்கள், பசுமையான நிலப்பரப்பு, அழகிய ஏரி பகுதி என இயற்கை வளம் நிறைந்த சுற்றுலா தலமாகவும் உள்ளது. இந்தியாவின் 51வது புலிகள் காப்பகமான ஸ்ரீ வில்லிபுத்தூர் megamalai புலிகள் காப்பகம் இங்குள்ளது. அதோடு மட்டுமின்றி 63 பாலூட்டிகள், 323 பறவை இனங்கள் இங்கு வாழ்ந்து வருகின்றனர். மேலும் இங்குள்ள சோலைக்காடுகள் தேக்கி வைத்து கசியவிடும் மழை நீரே வைகையின் முக்கிய நீராதாரமாக இருந்து வருகிறது. இப்படி மனிதர்களுக்கு மட்டுமின்றி பல்லுயிர் வாழ்வதற்கு வாழ்வாதாரமாக அமைந்துள்ள இந்த megamalai வனப்பகுதியை மனிதர்களே ஆபத்தானதாக மாற்றி வருவதாக அண்மையில் செய்திகளில் பார்த்து வருகின்றோம். இந்த சூழலில் சமீபத்தில் மதுரையைச் சேர்ந்த அஜய் என்பவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் megamalai வனப்பகுதி குறித்து கேள்வி எழுப்பி வில்லிபுத்தூர் புலிகள் காப்பகத்தின் துணை இயக்குனர் ஆனந்த் கொடுத்த பதிலையும் பெற்றுள்ளார். RTI மூலம் அஜய் பெற்ற தகவல் செய்திகளில் வெளியானது. megamalai வனப்பகுதியில் 4957.916 ஹெக்டேர் வனப்பகுதியை 4850 நபர்கள் ஆக்கிரமித்துள்ளனர். மேகமலையில் 12 இடங்களில் விதிகளை மீறி அனுமதியின்றி தங்கும் விடுதிகள் செயல்படுகின்றனர். 22 ஹெக்டேர் வனப்பகுதியை அந்நிய பயிர்கள் உள்ளன என்கிறது தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் பெறப்பட்டுள்ள தகவல்கள். மேகமலையிலிருந்து ஆக்கிரமிப்பாளர்களை அகற்றுமாறு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கடந்த 2019ஆம் ஆண்டு ஆணையிட்டும் இன்று வரை ஆக்கிரமிப்பாளர்கள் அகற்றப்படவில்லை. இது போன்ற காரணங்களால் megamalai மட்டுமின்றி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கோயம்புத்தூர், கன்னியாகுமரி போன்ற பகுதிகளிலும் நிலச்சரிவு ஏற்படலாம் என சுழலியல் ஆய்வாளர்கள் கூறுவதாக செய்திகளும் வெளிவந்தது. வயநாட்டில் நிலச்சரிவு ஆடிய கோர தாண்டவத்தை அருகிலிருந்து கண்டு அதிர்ந்து போயிருக்கும் நாம் இதற்கு மேல் இந்த விவகாரத்தில் அலட்சியமாக இருப்பதை விட பெரும் குற்றம் எதுவும் இருக்க முடியாது. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்பதே அனைவரின் வலியுறுத்தலாக உள்ளது.